ரணபலி முருகன் கோயில் தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே பெறுவயல் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் முருகன் உருவம் பொறித்த அதிசய வேல். அது கடலுக்குள் இருந்து கண்டெடுக்கப்பட்டது. இக்கோயிலில் கி பி ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் மன்னர் குமாரமுத்து விஜயரெகுநாத சேதுபதி காலத்தில் செதுக்கப்பட்ட கல்வெட்டும் செப்படுகளும் உள்ளன. அவை இக்கிராமத்தின் பெயரை பெறுவயல் கலையனூர் என்றும் மூலவரை சிவசுப்பிரமணிய சுவாமி என்ற ரணபலி முருக்கியா எனவும் குறிப்பிடுகிறது. கோயிலின் வரலாறு. ராமநாதபுரம் சமஸ்தானத்தை மன்னன் சேதுபதி ஆண்டு வந்த சமயம் அவரது நம்பிக்கைக்குரிய தளபதியாக விளங்கியர் சாத்தப்பன் என்கிற காத்த வீரதளவா வைரவன் சேர்வை. முருக பக்தரான அவர் அடிக்கடி திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது வழக்கம். ஒரு நாள் அவர் கனவில் முருகன் தோன்றி, என்னை வழிபட இனி திருச்செந்தூர் வர வேண்டாம். தேவிப்பட்டினம் கடலில் நவபாஷாண கற்கள் இருக்கும் இடத்துக்கு கிழக்கில் கண்ணாமுனை என்ற இடத்தில் மேலே கருடன் வட்டமிடும். அதற்கு கீழே கடலில் மாலையும் எலுமிச்சம் பழமும் மிதக்கும். அந்த இடத்தில் கடலுக்கு அடியில் வள்ளி தெய்வானை சமேதராக சத்ருசம்ஹார வேலுடன் நான் இருப்பேன். என்னை எடுத்துச் சென்று உங்கள் ஊரில் பிரதிஷ்டை செய்து வழிபடு என்று கூறினார். இதேபோன்ற கனவு திருவுத்திரகோச மங்கை என்னும் தலத்தைச் சேர்ந்த ஆதிமங்களேஸ்வர குருக்களுக்கும் தோன்றியதால் இருவரும் மறுநாள் சந்தித்து கந்தன் கனவில் சொன்ன அடையாளங்களின்படி ஆட்களை விட்டு கடலுக்குள் முருகன் சிலையை தேடினார்கள். பல மணி நேரம் தேடியும் சிலை கிடைக்கவில்லை. கடலுக்குள் சென்றவர்கள் கடும் ரணத்துடன் திரும்பினார்கள். கடைசியில் வைரவன் சேர்வையே கடலுக்குள் மூழ்கி அந்த சிலைகளையும் வேலையும் எடுத்து வந்தார். இதனால் அந்த முருகன் ரணபலி முருகன் என அழைக்கப்பட்டார். விஷயம் அறிந்த மன்னர் தன் அரண்மனையில் ராமலிங்க விலாசம் என்ற தர்பார் மண்டபம் கட்டுவதற்காக வைத்திருந்த பொருட்களை தந்து பெறுவயல் ஊரணிக்கரையில் முருகனுக்கு கோயில் அமைக்க நிலங்களையும் இறையிலியாக கொடுத்து உதவினார். அதன் பின்னர் கோயிலிற்கு பணிகள் விரைவாக நடைபெற்று கடலில் கண்டெடுக்கப்பட்ட சிலைகள் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடைபெறும் வழிபாட்டின் அடிப்படையில் பெறுவயல் கோயிலிலும் பூஜைகளும் விழாக்களும் நடைபெறுகின்றன. வைரவன் சேர்வை ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி மீதும் அதிக பக்தி வைத்திருந்ததால் ராமநாதசுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்மன் சன்னதிகளும் பெறுவயல் தலத்தில் அமைக்கப்பட்டுள்ளன.
பக்தர்களின் உள்ளத்தில் ரணத்தை ஏற்படுத்தும் கடன், பிணி, சத்ரு ஆகிய துன்பங்களையெல்லாம் பலி செய்து அவர்களுக்கு சகல நன்மைகளும் அருள்வதால் ரணபலி முருகன் என்ற பெயர் இவருக்கு மிக பொருத்தமான பெயராகும். முருகன் உருவம் பொறித்த சத்ரு சம்ஹார வேலை பிரம்மோற்சவம், சூரசம்ஹாரம் போன்ற கோவில் விழா நாட்களில்தான் நாம் தரிசிக்க முடியும். இந்த வேலை தரிசித்தவர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கி சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் இங்கு முருகன் ராகு கேத்துக்களுடன் தனியாக காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் ராகுதோஷம் நீக்குவார் என்பது ஐதீகம். இத்தலத்துக்கு வந்த பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு கிருபானந்த வாரியார் அவர்கள் இங்குள்ள முருகனின் திரு உருவம் பொறிக்கப்பட்ட வேல் போல் எங்கும் கண்டதில்லை என இத்தலத்தின் சிறப்பை பற்றி கூறியதை இங்கு அவரது புகைப்படத்துடன் செய்தியாக வைத்துள்ளார்கள். இக்கோவில் கட்டிய தளபதி வைரவன் சேர்வையின் சமாதி கோவிலும் இங்கு உள்ளது. கோயிலின் சிறப்பு வழிபாடுகள். தினசரி நான்கு கால பூஜை நடைபெறும் இக்கோயிலில் முருகனுக்குரிய முக்கிய தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. மாசியில் நடைபெறும் பிரம்மோற்சவமும் கந்த சஷ்டி விழாவும் இங்கு கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றன. பதினாறு நாள் நடைபெறும் மாசிமாத பிரம்மோற்சவத்தில் ஏழாம் நாள் திருச்செந்தூரைப் போல் சண்முகர் சிவப்பு, வெள்ளை, பச்சை சாத்தி மூன்று காலங்களில் எழுந்தருள்வார். இது இறைவனின் ஆக்கல், அழித்தல், காத்தல் ஆகிய செயல்களை குறிக்கும். பத்தாம் நாள் தேரோட்டமும் பதினொன்றாம் நாள் கோயில் தீர்த்தமான சரவண பொய்கையில் தீர்த்தவாரியும் நடைபெறும். ஏழு நாள் உற்சவமாக கொண்டாடப்படும் கந்தஷ்டி திருவிழாவில் ஆறாம் நாள் பிரசித்தி பெற்ற சூரசம்ஹாரம் மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும். அப்போது கடலில் கண்டெடுக்கப்பட்ட அரிய சத்ரு சம்ஹார வேலை கொண்டு சூரனை முருகப் பெருமான் வதம் செய்யும் அற்புதக் காட்சியை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு பரவசமடைவார்கள்.